Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா குலாப் ஜாமுன் எடுத்து வச்சுருக்கேன்ற பார்க்குறீங்களா? உங்களுக்கான வீடியோ ரெடி பண்ணியிருக்கேங்க. வாங்க அது என்னன்றதை போய் பார்க்கலாம். இது எனக்கு என்னோடய பர்த்டே ஸ்பெஷலாக என் பசங்க குலாப் ஜாமுன் செஞ்சு தாங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தாங்க இப்போ செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செஞ்சுருக்கன்றதை நம்ம போய் பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை பாகு செய்ய போகிறோம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஃபுல் டம்ளர் ஊற்றிருக்கேங்க. பாருங்கள், ரெண்டாவது டம்ளர் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போது இது ஒரு அரை லிட்ரு குவான்டிட்டி வருங்க. இப்போது அதை வந்து நம்ம நல்லா தண்ணியை கொதிக்க விடலாம். நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம இப்போ பாருங்கள், ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் கிலோ வரும். அதுக்கப்புறமா அதுலேயே கொஞ்சம் பாதி போட்டுக்கலாம். நம்ம மொத்தத்தில் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டிருக்கேங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைச்சி விடுங்க. அந்த கடாயிலேயே நல்லா நல்லா கரைச்சி அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்மளுக்கு நம்மளுக்கு பாகுபதம் வரும். இப்போது நம்ம அதை நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வரட்டும். நல்லா கரைச்சி விடுங்க. அதுக்குள்ளே நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து கண்டினியூஸாக என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் பாதி கரைஞ்சிருச்சு, முக்கால்வாசி, இன்னும் கால்வாசி தான் இருக்குது. அதையும் நல்லா கரைச்சி நல்லா நம்ம இந்த சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அதெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி அதை எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இப்போது அதுக்குள்ளே நம்ம அந்த மாவை வந்து ஒரு பேனில் கொட்டி நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஒரு பேக்கெட் மாவும் நான் ஃபுல்லாக கொட்டிட்டேன். இப்போ நல்லா தட்டி கிட்டி இல்லாமல் நல்லா கையில் நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஊற்றிடாதீங்க, எடுத்தவொடனே கொஞ்சம் விட்டாவே இது நல்லா இதுவாகிடும், கெட் நம்மளுக்கு பிசைஞ்சிக்க முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இது பண்ணிக்கோங்க. மாவை நல்லா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணியாச்சு. இப்போ நான் நான் பிசைஞ்சி எடுத்து வச்சுட்டேன் இப்போ மாவை. இப்போது அது எப்படி எப்படி உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். குட்டி குட்டியாக இது நீங்கள் குட்டி குட்டியாக போட்டிங்கனாவே பெருசாக வந்துடும். அந்த சர்க்கரை பாகில் நான் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஷேப் வேறு மாதிரியும் ஒரு மீதியெல்லாம் ரவுண்ட் ஷேப்லேயே பண்ணியிருக்கேன். இப்போ சர்க்கரை பாகு நான் ஸ்லோவில் வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ அதுவும் நல்லா கொதித்து நல்லா வந்துருச்சு. இப்போது அதுக்குள்ளே நம்ம எண்ணெயில் கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம அதை பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது பொரிச்ச எண்ணெய் ஸ்வீட்டாக இருக்குன்றதுனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன்ப்பா. ஒரு நாலு நாளாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை பாகு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது நல்லா அது சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். ஒரு கம்பி பதம் வந்தால் போதும்ப்பா. அதனால் நான் நல்லா அது கொதிக்கிட்டோன்னு விட்டுட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஒன்று ஒன்றா போ ஒரு நாலு நாளாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம எண்ணெயில் அதை நல்லா லைட் கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்ப்பா. அப்போ தான் அது வந்து நம்ம அந்த பாகில் போடும் போது நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌனாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நம்ம பார்க்கும்போது சாப்பிட்ணுன்ற சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ணுன்ற இது வரும். நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே எண்ணெயை தள்ளி விட்டு ஸ்லோவில் தான்ப்பா வச்சுருக்கேன், ஹையில் வச்சிடாதீங்க. இது வந்து பால் பவுடர் இருந்தனால டக்குன்னு கருகிடும். நம்ம பொறுமையாக ஸ்லிம்லேயே வச்சு இது பண்ணால் தான் உள்ளே வரைக்கும் வேகும். பொறுமையாக கலந்து விட்டு அந்த எண்ணெயை மேலே அது மேலே படுற மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் விரிசல் கிரிசல் இல்லாமல் நம்மளுக்கு முழுசாகவும் அந்த குலோப் ஜாமுன் சூப்பராகவும் கிடைக்கும். பாருங்கள், அந்த எண்ணெயை அது மேலே தான் நான் தள்ளி விட்டு இது பண்ணுறேன். அப்போ தான் வந்து எல்லாமே ஒரே மாதிரி நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஒரே பக்கம் வேகட்டும் அடுத்த பக்கம் திருப்பி விடலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். நம்ம அதை சும்மா அதை சும்மா தள்ளி விட்டாவே போதும், அந்த எண்ணெயிலே வந்து ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்து நம்மளுக்கு குலாப் ஜாமுன் கலர் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா நல்லா அதை நான் தள்ளி விட்டு தள்ளி விட்டு வேக வச்சிட்ருக்கேன் ரெண்டு பக்கமும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வேகாமல் இருந்தால் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாவே இருக்காதுப்பா. அதனால தான் நான் வந்து பொறுமையாக ஒரு மூணு நாள் போட்டு உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன் நான். நீங்களும் வீட்டில் அதே மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து குலோப் ஜாமுன் நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ரெண்டு பக்கம் வெந்து வரும்போது அந்த ஜீராவில் ஊறி எடுத்து சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும்பா. நம்ம கடையில் தான் வாங்கி செய்யணும் இல்லை, நம்மளும் வீட்டிலேயே செய்யலாம், சூப்பராகவே செய்யலாம். பாருங்கள், நம்மளுக்கு அந்த குலோப் ஜாமுன் கலர் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரட்டும் நான் வெயிட் பண்ணுறேன். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வருப்பா. இப்போது நல்லா அது வெந்ததும் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வெந்துருச்சு. இந்த கலரில் எடுத்துக்கோங்கப்பா, அப்போ தான் வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் வெந்து நம்மளுக்கு நல்லா வந்துடும். இப்போது நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுட்டு நான் எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நான் பாதி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜீரா வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும். எல்லாம் சூடில் இருக்கும்போது அந்த சர்க்கரை பாகு சூடில் இருக்கும்போதே போடுங்க. அப்போ தான் வந்து அது சீக்கிரமாக அப்சர்வ் ஆகி நம்மளுக்கு அந்த ஜீராலாம் உள்ளே இறங்கிரும். நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்ததும் போடக்கூடாதுப்பா. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த ஆறணும்னு வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் வந்து அது நல்லா சூப்பராக வரும். நான் இன்னொரு ஒரு ஷேப்பில் செஞ்சுருக்கேன்ப்பா, பேடா ஷேப்பில். இப்போ அதையும் நல்லா நம்ம பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. இப்போது இப்போ அதையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ அதையும் வந்து நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸில் போட்டுடலாம் அந்த ஜீராவில். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இது டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து பரிமாற கொடுக்கலாம்ப்பா. ஏன்னா நம்ம வந்து இளம் சூடில் தான் போட்டிருக்கோம். அது வெந்ததும் அப்போ தான் வந்து நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஜீரா வந்து அப்சர்வ் ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஊறிடுச்சு, உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ நான் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
அந்த குலோப் ஜாமுனை இது என் பர்த்டே ஸ்பெஷலாக என் பசங்க கேட்டிருந்தாங்கன்னு செஞ்சு கொடுத்தேன். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாசுங்க. இதே மாதிரி புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் செஞ்ச குலோப் ஜாமுனை நான் சாமிக்கு நெய்வேத்தியமாக பண்ணுறதுக்காக ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வைக்கிறேன்ப்பா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இதே மெத்தடில் அவங்கள விரும்பி சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றது சொல்லுவாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். இப்போ பாருங்கள், நான் சாமிக்கு வச்சுட்டு. Okay friends.